Good morning. New year காலையில் எடுக்கிறது. இங்கெல்லாம் நியூ இயர் வே ஒன்றுமே இல்லை, கவர்மெண்ட் ஹாலிடேவே கிடையாதான். எல்லோரும் ஸ்கூல் போயிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷ் கூட பண்ணலை. கேரளாவில் இல்லை போல் இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கள் சின்ன மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு ஆப்பம், பையனுக்கு முட்டைக்கறி. இது வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல, கேட்டு சொல்லுறேன். இது வந்துட்டு பையனுக்காக வந்திருக்கு.
குட்டி வழங்கிட்டே இல்லை மேமா.
எங்கள் மாமியார் வீடு தான் நினைக்கிறேன். கறி மட்டும்தான் வந்திருக்கு, வேறு எதுவும் வரவே இல்லை. Because night celebration ஹெவியாக இருந்துச்சு இல்லைங்களா, அதான். இங்கே பாருங்கள், எங்கள் மூத்தார் ஒய்ஃப் வந்து பப்பாயா எடுத்துகிட்டு வராங்க மதியத்துக்கு, அவங்க வீட்டுக்கு பொரியல் செய்கிறதுக்காக. எங்கள் மாமியார் சொன்னாங்களா, அதனால் போய் ஒன்று பறிச்சுட்டு வராங்க. எங்கள் பப்பாயாலாம் போட்டு கூட்டு மாதிரி தான் பண்ணுவாங்க. நியூ இயர் செலிப்ரேஷனுன்றதுனால இந்த பரோட்டா சிக்கன்லாம் இருந்ததுனால பெருசாக நாங்கள் எதுவுமே செய்யலை, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு.
எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை இன்னைக்கு ஒரு வண்டியில் தான் எல்லா பொருளும் வரும், அக்சசரிஸு. ஸோ அதை வாங்குறதுக்காக போகிறோம். நானும் ஒரு லிக்விட் வாங்குறதுக்காக நானும் வரேன்.
ஈவினிங் டைமுங்கெல்லாம் ஒரு மீட்டிங் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், நியூ இயர் அதுவும் ஒன்றுமே இல்லை, எவ்வளோ காமாக இருக்குன்னுட்டு சைலண்ட்டாக. எல்லா நாளும் போல் இது ஒரு நாளாக போச்சு, அவ்வளோதான் எங்களுக்கு. சொல்லப்போனால் ரொம்ப மொக்கையாக போச்சு எனக்கெலாம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு மூத்தார் பையன் வராங்க வராங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க பையன் தான். இவங்க தான் அவங்க அம்மா உட்காந்துட்ருக்காங்க பாருங்க. எங்கள் மூத்தார் பையன், எங்கள் மாமியார் எல்லோரும் உட்காந்துட்ருக்காங்க. எப்போவுமே ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை ஒரு மீட்டிங் போடுவோம். அந்த மீட்டிங்லேயே தான் ஃபைனல் மீட்டிங்கு.
ஈவினிங் டைம் விளக்கெல்லாம் கொளுத்தியாச்சு, விளக்கேற்றியாச்சு. இன்றைக்கி நாளை அழகாக முடிச்சாச்சு.
நியூ இயர் ஈவினிங் இது பாருங்கள், எவ்வளோ காமாக இருக்குது, சைலண்ட்டாக இருக்குன்னுட்டு. சென்னையாக இருந்தால் இப்படி இருந்திருக்காது, ஒரு செலிப்ரேஷன் மூடு இருந்திருக்கும். இங்கெல்லாம் செலிப்ரேஷன் இல்லை, கவர்மெண்ட் ஹாலிடேவே கிடையாதான். அண்ட் எனக்கு யாருமே இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஒரு ஹாப்பி நியூ இயர் சொன்ன மாதிரி கூட எனக்கும் தெரியல. இங்கெல்லாம் செலிப்ரேஷன் கிடையாது போல இருக்குது. சென்னையில் ஆனால் அடிபொலி செலிப்ரேஷன். சித்தி வராங்க.
சித்தி ஒரே இருட்டு, அங்கங்கே ஒரு வெளிச்சம் இருக்கும், அங்கங்கே ஒரு வீடு, அவ்வளோதான்.
ராமாயணம் படிப்பாங்க.
சென்னையாக இருந்தால் எந்நேரம் சன் டிவியில் கே டிவியில் மாற்றி மாற்றி புது படமாக போட்டிருப்பாங்க. என்ன படம் போட்டிருக்காங்கன்னு கூட தெரியவே இல்லை நமக்கு. அங்கே இருந்திருந்தால் கண்டிப்பாக கோவிலுக்கெல்லாம் போயிருப்போம். இங்கே பாசிபிள் கிடையாது. ஏன்னா ரோடெல்லாம் அதை வெட்டி இது பண்ணி போட்டிருக்காங்க. வண்டி எதுவுமே கிடையாது. கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. சென்னையாக இருந்தால் கோவிலுக்கு போயிருக்கலாம். ஏதாவது செலிப்ரேஷன் அந்த நம்ம செலிப்ரேட் பண்ணலைனாலும் பக்கத்து வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதாவது ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்திருக்கும். இங்கே ஒன்றுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ சைலண்ட்.